கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. கோவை மதுரை மெட்ரோ ரயில் சேவைக்கான திட்ட அறிக்கையை மத்திய அரசு நிராகரித்து திருப்பி அனுப்பியதாக செய்தி பரவிய நிலையில் சென்னை மெட்ரோ நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது. திட்ட அறிக்கை குறித்து மத்திய அரசு தமிழக அரசிடம் கூடுதல் விளக்கம் கேட்டுள்ளதாகவும் திட்டத்தை நிராகரிக்கவில்லை என்றும் சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கூடுதல் ஆவணங்களுடன் மீண்டும் விரிவான திட்ட அறிக்கை சமர்ப்பிக்குமாறு அரசுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களை மத்திய அரசு நிராகரித்து விட்டதாக வெளியான செய்தி உண்மை அல்ல என்றும் மெட்ரோ ரயில் நிர்வாகம் மறுப்பு தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கோவை மதுரை மெட்ரோ ரயில் சேவைக்கான திட்ட அறிக்கையை மத்திய அரசு நிராகரித்து திருப்பி அனுப்பியதாக செய்தி பரவிய நிலையில் சென்னை மெட்ரோ நிர்வாகம் விளக்கமளித்துள்ளது. திட்ட அறிக்கை குறித்து மத்திய அரசு தமிழக அரசிடம் கூடுதல் விளக்கம் கேட்டுள்ளதாகவும் திட்ட திட்டம் நிராகரிக்கப்படவில்லை என்றும் சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கூடுதல் ஆவணங்களுடன் மீண்டும் விரிவான திட்ட அறிக்கை சமர்ப்பிக்குமாறு அரசுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களை மத்திய அரசு நிராகரித்து விட்டதாக வெளியான செய்தி உண்மையல்ல என்றும் மெட்ரோ ரயில் நிர்வாகம் மறுப்பு தெரிவித்துள்ளது.